அது டெஃபினட்டாக வந்து பல்லு அப்படின்றது நம்ம பாடியில் இருக்கிற one of the important parts of the body தான். மற்றதுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமோ டெஃபினட்டாக நம்ம டென்டலுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். சி, அதனால் உங்களுக்கு நிறையா ப்ராப்ளம்ஸ் வரலாம். ஓரல் கேன்சர் இருக்குது, அதே மாதிரி ஹார்ட்டுக்கு நிறையா வந்து உங்களுக்கு ப்ராப்ளம்ஸ். இதனால் அதாவது உங்களுக்கு இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு ஹார்ட் சர்ஜரி பண்ணுறீங்க, ஒரு கண்ணுக்கு சர்ஜரி போகிறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி உங்களோட டாக்டர்ஸ் கேட்பாங்க, டென்டல் ப்ராப்ளம்ஸ் எதாவது இருக்கா, அதை வந்து நீங்கள் கிளியர் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு. ஸோ அதனால் அந்த மாதிரி வந்து டெஃபினட்டாக டென்டல் அப்படின்றது உங்களுக்கு ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். மற்ற ஆர்கன்ஸ் உங்களுக்கு எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டோ டெஃபினட்டாக நீங்கள் இதையும் எடுத்துக்கணும். அண்ட் அதே மாதிரி அதுக்கு ப்ராப்பர் dental care டெஃபினட்டாக கொடுக்கணும். ட்வைஸ் அ டே ப்ரஷ் பண்ணணும். அதுக்குரிய ஒரு ப்ராப்பர் ப்ரஷிங் டெக்னிக்கு, கரெக்டான ப்ரஷ். எஸ்பெஷலி நீங்கள் எல்லாருமே வந்து ப்ரஷ்ஷை வந்து ரொம்ப ரொம்ப மாதம் யூஸ் பண்ணுவீங்க. அது டெஃபினட்டாக பண்ணக்கூடாது. அது ஒன்ஸ் தேஞ்சு போச்சுன்னு தெரிஞ்ச உடனே டெஃபினட்டாக நீங்கள் அதை மாற்றணும். Proper brushing, proper every time சாப்பிட்ட பிறகு வாய் கொப்பளிக்கிறது, இது எல்லாமே வந்து நம்மளால் சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணி நம்மளால் ஓரல் ஹைஜீன் மெயின்டைன் பண்ணக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் டெஃபினட்டாக. ஸோ இது எல்லாருமே டெஃபினட்டாக பண்ணணும்.